மாணவ மாணவிகளுக்கு என்னுடைய இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பாடம் 10ஆம் வகுப்பு இயல் 1ல் இருக்கக்கூடிய செய்யுள் பகுதி இரட்டுற மொழிதல். இதை நம்ம முழுமையாக மன வரைபடம் மூலமாக பார்க்க போகிறோம். அதாவது மைண்ட் மேப்பில் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்க போகுது. 2 மார்க் 4 மார்க்கையும் பாடத்தை நடத்தும் போதே அப்படி நீங்கள் படிச்சுக்கிற மாதிரி ரொம்ப எளிமையாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முதல்ல இரட்டுற மொழிதல்னா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இரட்டுற மொழிதல் அப்படின்னா இரு பொருள்பட வருதல் அப்படின்னு பொருள். அதாவது என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள், ஒரு சொல் அல்லது ஒரு சொற்சொடர், சொல்லோ சொற்சொடரோ, ஒரு சொல்லோ சொற்சொடரோ ரெண்டு பொருள்பட, அதாவது இரு பொருள்பட வந்துச்சுன்னா அதுக்கு பேர் தான் இரட்டுற மொழிதல். ஒரு சொல்லோ சொற்சொடரோ இரு பொருள்பட வந்தால் அதுக்கு பேர் இரட்டுற மொழிதல். இந்த ஸ்லேடை, அந்த இரட்டுற மொழிதலுக்கு இன்னொரு பேர் இருக்குது. என்னென்னா ஸ்லேடை அணி. இரட்டுற மொழிதலுக்கு இன்னொரு பேர் என்ன பேர்? ஸ்லேடை அணி. அதாவது நம்மளுக்கு இது ஒரு 2 மார்க்கு. இரட்டுற மொழிதல் என்றால் என்ன அப்படின்னு கேட்பாங்க. அப்படி கேட்டாலே ஒரு சொல்லோ சொற்சொடரோ இரு பொருள்பட வருவது இரட்டுற மொழிதல். இந்த இரட்டுற மொழிதலுக்கு ஸ்லேடை அணின்னு மற்றொரு பெயரும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இரட்டுற மொழிதலினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா நம்மளுக்கு சந்த கவிமணி தமிழ் அழகனார். அவரை பற்றி என்னன்னு பார்த்துடலாம். இவரோட இயற்பெயர் என்னன்னு பார்த்தோம்னா சண்முக சுந்தரம். தமிழ் அழகனாரினுடைய இயற்பெயர் என்னன்னு கேட்டாங்கன்னா நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும், சண்முக சுந்தரம். இந்த தமிழ் அழகனார் இருக்கார்ல, இவர் இளம் வயதிலேயே, அதாவது சிறு வயதிலேயே இலக்கண புலமையும் பெற்றிருக்கிறாரு, பாடலை எழுதக்கூடிய திறமும் பெற்றிருக்கிறாரு. இலக்கண புலமையும் இருக்குது, பாடல் எழுதக்கூடிய திறமும் பெற்றிருக்கிறாரு. இவர் 12 சிற்றிலக்கியங்களை எழுதியிருக்கிறாரு. எத்தனை சிற்றிலக்கியங்கள் அப்படின்னா 12 சிற்றிலக்கியங்கள். நம்மளுக்கு ஒரு மதிப்பெண்ணில் கேட்கலாம், தமிழ் அழகனார் எழுதிய சிற்றிலக்கியங்கள் எத்தனை அப்படின்னு கேட்டாங்கன்னா 12. இவருடைய சிறப்பு பெயர் என்னன்னு கேட்டாங்கன்னா சந்த கவிமணி. ஒரு மதிப்பெண்ணில் நம்மளுக்கு கேட்கலாம். தமிழ் அழகனாரினுடைய சிறப்பு பெயர் என்னன்னா சந்த கவிமணி. மறந்துடாதீங்க, இது நம்மளுக்கு ஒரு மதிப்பெண்ணில் கேட்பாங்க. இரட்டுற மொழிதல் அப்படின்னா என்னென்னு முன்னாடியே நம்ம பார்த்துட்டோம். அப்படின்னா என்னென்னா இரு பொருள்பட பேசுதல். இங்கே கவிஞர் தமிழையும் கடலையும் எப்படி ஒரு பாடலில் இரு பொருள்பட பேசியிருக்காருங்கிற கருத்தை மட்டும் இந்த பாடத்தில் நம்ம பார்க்க போகிறோம். கருத்தை மட்டும்தான், சரியா? வாங்க பார்க்கலாம். நாம் அடுத்து பார்க்கக்கூடியது 4 மதிப்பெண் வினா, சரியா? அதை தான் பார்க்க போகிறோம், கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. இப்போ தமிழை பற்றி பார்க்கலாம். தமிழ் இயல், இசை, நாடகம் என முத்தமிழாய் வளர்ந்துச்சு. தமிழ் வந்து எப்படி வளர்ந்துச்சு அப்படின்னா இயல், இசை, நாடகம் அப்படின்னு சொல்லிட்டு முத்தமிழாய் வளர்ந்துச்சு. அதுக்கடுத்து தமிழ் முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என்று மூன்று சங்கத்தால் வளர்க்கப்பட்டது. அடுத்து பாருங்க, தமிழ் ஐம்பெருங்காப்பியங்களை அணிகலனாக அணிந்துள்ளது. நம்ம தமிழ் தாய் இருக்கிறாள்ல, அவ ஐம்பெருங்காப்பியங்களை அணிகலனாக அணிந்துள்ளாள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து லாஸ்ட் என்னன்னு பார்த்தோம்னா, சங்க புலவர்களால் தமிழானது காக்கப்பட்டது. காக்கப்பட்டதுமல்ல, வளர்க்கவும் செஞ்சுருக்காங்க. சங்க புலவர்கள் என்ன செஞ்சுருக்காங்க? தமிழ் மொழியை வளர்த்துருக்குறாங்க. இதன் மூலமாக? இலக்கியத்தின் மூலமாக. இன்னொரு திருப்பு சொல்கிறேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. இயல், இசை, நாடகம் என்ற முத்தமிழால் வளர்ந்தது நம்ம தமிழ் மொழி. முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என்று மூன்று சங்கம் வைத்து தமிழ் மொழியை வளர்த்துருக்காங்க. அடுத்து ஐம்பெருங்காப்பியங்களை அணிகலனாக கொண்டுள்ளது தமிழ். தமிழை சங்க புலவர்கள் என்ன செஞ்சுருக்காங்க? பாதுகாத்திருக்காங்க. பாதுகாத்தது மட்டுமல்ல, வளர்க்கவும் செஞ்சுருக்கிறாங்க. அடுத்து கடலை பற்றி பார்த்துடலாம். கடலை பற்றி பார்த்தோம்னா, கடல் முத்து அமிழ்தம். கடல் வந்து முத்தையும் அமிழ்தத்தையும் தருகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. முதல் பாயிண்ட் இதுதான். கடல் வந்து எதெல்லாம் தருது அப்படின்னா, முத்தையும் தருகிறது, அமிழ்தையும் தருகிறது. அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, மூன்று வகையான சங்குகளையும் தருகிறது. மூன்று வகையான சங்குகள் என்னது அப்படின்னா, வெண்சங்கு, இன்னொன்று சலஞ்சலம், இன்னொன்று பாஞ்ச சன்னியம். அப்படின்னா கடல் முத்தையும் அமிழ்தையும் தருகிறது, மூன்று வகையான சங்குகளை தருகிறது. அதுக்கடுத்து பாருங்க, கடல் கப்பல்கள் செல்வதற்கு வழிவகையை ஏற்படுத்தி தருகிறது. அப்படின்னா கடலில் எது செல்லுது அப்படின்னா கப்பல்கள் செல்கிறது. அது மட்டும் இல்லாமல் அலைகளால் சங்கை தடுத்து நிறுத்தி பாதுகாக்கிறது. கடல் வந்து தன்னுடைய அலையால் என்ன பண்ணுது அப்படின்னா, சங்குகளை வந்து தடுத்து நிறுத்தி பாதுகாக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும்தான். மறுபடியும் சொல்கிறேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. கடல் முத்தையும் அமிழ்தையும் தருகிறது, மூன்று வகையான சங்குகளை தருகிறது, கப்பல்கள் செல்லும்படி இருக்கிறது. அலையால், எதோட அலையால்? தன்னுடைய அலையால் சங்கினை தடுத்து நிறுத்தி காக்கிறது. தன்னுடைய அலையால் சங்கினை தடுத்து நிறுத்தி காக்கிறது. எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி. அடுத்த ஒரு வகுப்பில் சந்திக்கலாம்.